இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி காலில் போட்டு மிதித்திருக்கிறார். நாமெல்லாம் ஒன்று கூடி கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் என்று தீர்மானமாக நிறைவேற்றினோம். அந்த தீர்மானத்தையும் திரு எடப்பாடி பழனிசாமி பொய்யான பொதுக்குழு கேடிகளையும் ரவுடிகளையும் கொண்டு வந்து மண்டபத்தில் 5 மணிக்கே உட்கார வைத்துக் கொண்டு நாம் அன்போடு இதய சித்தியோடு இந்த இயக்கத்திற்கு தியாகம் தந்து கட்சியை வளர்த்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உயர்த்தி காப்பாற்றிய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாதான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உச்சபட்ச மரியாதையை பொதுக்குழுவில் தீர்மானமாக கொண்டு வந்தோம். இப்ப என்ன செஞ்சிருக்காரு பழனிசாமி? பெரிய சட்ட மேதவர், தமிழ்நாட்டில் இருக்க மக்களோட ஆதரவெல்லாம் பெற்றிருக்கிறாரு. அதெல்லாம் பின்னால் வர்றேன். கழகத்தினுடைய பொதுச் செயலாளருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த தார்மீக உரிமை, அந்த தார்மீக உரிமையை 50 ஆண்டு காலம் தொண்டர்கள் தான் பெற்றிருந்தார்கள். அந்த விதியை மாற்றி யாரெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை உறுப்பினர் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும், அப்படி ஒரு விதி இருந்தது. ஆனால் இன்றைக்கு பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு? 10 மாவட்ட செயலாளர்கள் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறவர்கள் முன்மொழிய வேண்டுமாம், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமாம். 5 வருடம் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும். சாதாரண தொண்டன் போட்டியிட முடியுமா? சாதாரண தொண்டன் போட்டியிட முடியுமா? யார் போட்டியிட முடியும்? மிட்டாதார்கள், மிராசார்கள், ஜமீன்தார்கள், ராஜாக்கள் தான் போட்டியிட முடியும். இல்லை என்றால் இன்றைக்கு இருக்கிறாங்களா அவரோடு தங்கமணி, வேலுமணி, வீரமணி போன்ற பணத்தை குவித்து வைத்திருக்க தான் போட்டியிட முடியும். பழனிசாமிக்கு நான் ஒன்றை மட்டும் இந்த கூட்டத்தின் முன்னால் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்திலே இருக்கின்ற தொண்டர்கள் ஒன்று கூடி, தமிழகத்திலே இருக்கின்ற தொண்டர்கள் ஒன்று கூடி எங்களுக்கு வழங்கப்பட்ட புரட்சி தலைவரால் வழங்கப்பட்ட உரிமையை ரத்து செய்வதற்கு நீ யார் என்று உங்களை ஓட ஓட விரட்டுகிற காலம் கனிந்து கொண்டிருக்கிறது.
கலந்து கொண்டு இருக்கிறது. நாம் அம்மா அவர்களுக்கு ஆசையோடு அன்போடு பாசத்தோடு வழங்கப்பட்ட நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவியை நீக்கிவிட்டு, நீ யாரப்பா தம்பி பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு? இந்த இயக்கத்தில் என்ன தியாகம் செஞ்ச? இந்த இயக்கத்தில் என்ன தியாகம் செய்தே? புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் எனக்கு 2 தடவை முதலமைச்சர் பதவி தந்தார்கள். மீண்டும் அம்மா அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை வரும்போது நானே அம்மாவிடம் தங்கத்தட்டில் வச்சு அந்த பதவியை அவங்ககிட்டயே கொடுத்து திருப்பி கொடுத்துட்டேன். அடம் பிடிச்சேனா நானு? இல்லை. சின்னம்மா ஒரு தடவை உன்னை வந்து முதலமைச்சராக்குனாங்க. சின்னம்மா எப்படி அந்த முதலமைச்சரை நீ சின்னம்மா அறிவிக்கும் போது உனக்கு கொடுக்கும் போது எப்படி நீ போன? அவரே சொல்றார் இன்றைக்கு தவழ்ந்து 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 போய் தான் அவர் சொல்ற காரணத்தை நல்லா கேளுங்க. தவழ்ந்து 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 தான் போய் நான் ஆரம்பத்திலேருந்தே மெதுவாக படிப்படியாக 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 இந்த பொறுப்புக்கு வந்தாராம். எந்த பொறுப்புக்கு? பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு, முதலமைச்சர் பொறுப்புக்கு. உலகமே பார்த்து நீ எப்படி முதலமைச்சர் பதவியை பெற்றாய் என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு சொல்ற இப்போ சொல்கிற காரணம், இந்த முதலமைச்சர் பதவி அவர் கஷ்டப்பட்டு கட்சி உழைச்சாராம். விருதுநகர் மாவட்டத்துக்கு அன்றைக்கா வந்திருக்காரு அவர். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சேலம் தான் அவருக்கு தெரியும். சேலத்தை தவிர எந்த மாவட்டத்துக்கு அவர் போனதில்லை, தொண்டர்களை சந்தித்ததில்லை. இன்னைக்கு சில அறுவடைகள் அவருக்கு பல பல புதிய புதிய பட்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு 1% கூட அவர் லாய்க்கில்லை. முதலமைச்சர் பதவி கொடுத்த சின்னம்மாவை நீ என்ன சொன்ன? 3 மாசத்துல அந்த அம்மா பதவி கொடுத்த 2 நாள் ஜெயிலுக்கு போயிட்டாங்க பாவம். என்ன சொன்ன சொல்லுங்க ஐயா. இதுதானே நீ செஞ்ச நன்றி? நன்றி இதுதானே நீ செய்த நன்றி. அதுக்கு காரணம் இப்ப சொல்லிட்டு இருக்கிறார். யார் எல்லாருக்குமே துரோகம். அகில இந்தியிலே கூட்டணி அமைக்கிறார் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள். உன்னை வலது பக்கத்தில் உட்கார வச்சு அந்த கூட்டணியை அமைக்கிறார். அங்கிருந்து டெல்லியிலேருந்து வந்த 4 நாளில் நான் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து விலகிக் கொள்கிறேன் கூட்டணி. 4.5 ஆண்டு காலம் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக நீடிப்பதற்கு முழு முதற் காரணம் திரு நரேந்திர மோடிஜி தான். அவங்க எனக்கு தெரியும். அவருடைய ஆதரவோடு தான் முதலமைச்சர் பதவியை நீடித்தார். பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றினார்.
அதான உண்மை. அது இரண்டாவது துரோகம். 4.5 ஆண்டுகள் நான் வைத்திலிங்க எல்லாருமே வந்து அவருக்கு நல்ல ஆதரவு கொடுத்தோம். ஆட்சி நல்லா நடக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைங்க. எங்களை எப்படியாவது நசுக்க வேண்டும் என்று மறைமுக முயற்சி, அரசியலும் தனிப்பட்ட முறையிலும் அதெல்லாம் சமாளித்து தான் வந்தோம். பொறுமையாக இருந்தோம். ஏன்னா என் கழகத்தில் எந்த வித பிளவும் வரக்கூடாது என்பதற்காக. இப்போ தேவையில்லாத பிரச்சனை நீயே செயற்கையாக உருவாக்கி ஒன்றுபட்ட கழகம் பல்வேறு சரித்திர சாதனைகளை உருவாக்கிய இந்த கழகத்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று நீங்கள் தலைமையேற்று நடத்திய 8 தேர்தலில் தோல்வி. ஊரக உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல். நாடாளுமன்ற பொது தேர்தலில் 39 இடம் போட்டியிட்டோம். தொண்டர்களின் ஆதரவு ஒன்னே ஒன்று, கண்ணே கண்ணே தேனி தான் ஜெயிச்சிச்சு. அதுக்கு அந்த ஆளுக்கு எவ்வளவு வந்து பொறாமை தெரியுங்களா அந்த ஒரு தொகுதி ஜெயிச்சது? ஏன் என்று சொன்னால் அவர் சொந்த தொகுதி எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே 8000 ஓட்டு மைனஸ் அந்த நாடாளுமன்ற தேர்தலில். அவ்வளோ வந்து நாமெல்லாம் தோத்துட்டோம். எல்லா பகுதியிலையும் ஒரு ஒருத்தர் 5 லட்சம் 6 லட்சம் 10 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோக்குறாங்க. தேனி மட்டும் வெற்றி பெற்றது அவருக்கு பொறுத்து கொள்ள முடியலை. சதித்திட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. நம்மளை எப்படியாவது வெளியேற்றி விட வேண்டும், வீழ்த்தி விட வேண்டும் என்று பல்வேறு சதித்திட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்களும் பொறுமையாக இருந்தோம். இதற்காட்டிலே பெரிய கொடுமை, தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத்துக்கு பதவி கிடப்பதற்கு அவர்களாகவே, நான் கேட்கவில்லை, அவர்களாகவே முடிவெடுத்து விட்டார்கள். யார்? நரேந்திர மோடி சார், பாரத பிரதமர் அவர்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு தொகுதியை தான் நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தேன், நாடாளுமன்ற தொகுதி, அதில் தான் வெற்றி பெற்றிருக்கிறது என்று கூட்டணி சார்பாக அவர் கொடுங்களாம் சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. பட பட படபடன்னு இவங்க ஒரு 8 பேர் கூட்டி போய் யார் யாரை பார்க்கணுமோ அவங்கெல்லாம் வந்து பார்த்து தடுத்து, அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை இல்லாத ஆளுங்கிறத சொல்ல வரேன் நான். அண்ணா எப்படி இயக்கத்தை வளர்த்தார், புரட்சித் தலைவர் எப்படி இயக்கத்தை பார்த்தார், சகோதர பாசத்தோடு அம்மாவுக்கு தாய்ப்பாசத்தோடு வளர்த்த இயக்கத்தை பொறாமை, தான் ஒருவர் மட்டுமே அனைத்து நிலைகளிலும் பதவிகளும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உலகத்திலே ஒரு ஆள் பழனிசாமி தான். இன்னைக்கு கழகம் இப்படி சிதறுண்டு இருக்கிறத, அதற்கு பின்னால் இவர் வந்து பொதுச் செயலாளரும் ஆயிட்டார். எதுக்கு பொதுச் செயலாளர்னா ஒரே ஒரு பதவி இருந்தால் தான் எல்லாத்துக்கும் வெற்றி பெற முடியும், பல பிரச்சனைகள் எனக்கு வருது அப்படி. நல்லது கெட்டது சொல்லக்கூடாது. அவர் நல்லது கெட்டது எது சொன்னாலும் பிரச்சனை, அதெல்லாம் நிறைய இருக்கு. பொதுச் செயலாளர் பெற்றதுக்கு பின்னால் ஈரோடு சட்டமன்ற கிழக்கு இடைத்தேர்தல் வருதுங்க. அதில் நம் சார்பில் ஒரு வேட்பாளரை அங்கே மனு தாக்கல் செய்திருந்தோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்களும் அங்கே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்.
திரு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு, நம்மளுக்கு எதிரி திமுக, நாம் வெற்றி பெற வேண்டும், அதற்கு கட்சிகளுடைய ஓட்டுகள் சிதறக்கூடாது என்று சொன்னதின் அடிப்படையில் எவ்வளவோ பிரச்சனைகள் எங்களுக்குள் இருந்தாலும் விட்டு கொடுத்து இரட்டை இலை அவர்களுக்கு கொடுத்தாகிவிட்டது. தற்காலிகமாக தீர்ப்பும் தற்காலிகம் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து நிலைகளிலும் ஆதரவு தந்தும் இரட்டை இலை 66,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்படுகிறது ஈரோடு சட்டமன்ற கிழக்கு தொகுதியில். அதற்கு காரணம் யார்? 66,000 வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகுதியில் இரட்டை இலை தோற்கடிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஈரோடு மாவட்டம்.